உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் கட்டுவதற்கு முன்பாகவே கட்டப்பட்ட அனந்தீஸ்வரர் கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இத்திருக்கோவில் வளாகம் முழுவதும் முட்புதர்கள் மண்டி காணப்பட்ட நிலையில் பக்தர்கள் கோவில் பிரகாரத்தை சுற்றி வருவதில் அச்சம் ஏற்பட்டது. மிகவும் பழமை வாய்ந்த கோவில் என்பதால் கோவிலை மேலும் அழகுபடுத்தவும் பக்தர்களின் நம்பிக்கைகளை மேலும் வலு சேர்க்கும் வகையில் தொழிலதிபர் சபாநாயகம் என்பவர் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான மரங்கள் நடுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். கோவில் முகப்பு வாயிலில் கார்த்திகை நட்சத்திரம், அத்திமரம், திருவாதிரை, பெருமரம், மருதமரம், பூரம், பலாமரம், உத்திரம், அலரி மரம், விசாகம், வாகை மரம், சதயம், கடம்பு மரம் உள்ளிட்ட இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான மரங்கள் பக்தர்களுக்கு தெரியும் வகையில் நடப்பட்டது. அதே போன்று எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் என்ற தெய்வங்கள் பெயரையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் முட்புதர்கள் மண்டி கிடந்த இடத்தை தூய்மை செய்து அங்கு ஆயிரம் மரக்கன்றுகள் நடவு செய்து சொட்டு நீர் பாசனம் மூலம் பாதுகாக்கவும் வேலி அமைக்கவும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என திரளாக பங்கேற்று கோவிலில் மன நிம்மதியை தேடி வருபவர்களுக்கு நட்சத்திரங்களுக்கான இயற்கை மரங்களையும் கண்டறியும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருவண்ணாமலை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அனுதினமும் காலை மற்றும் இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஐந்தாம் நாள் காலை உற்சவத்தில் அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகரருக்கு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவில் எதிரே உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் விநாயகர் மூஷிக வாகனத்திலும் மற்றும் சந்திரசேகரர் கண்ணாடி ரிஷப வாகனத்திலும் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் ஒன்றன் பின் ஒன்றாக மாட வீதியில் வலம் வந்தனர். வழிநெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் கற்பூரமேற்றி வழிபாடு செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நான்காம் நாள் இரவு உற்சவமான நேற்று அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சரவிளக்கு தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பஞ்சமூர்த்திகள் அனைவரும் ராஜகோபுரம் எதிரே உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து விநாயகர் வெள்ளி மூஷிக வாகனத்திலும், முருகர் வெள்ளி மயில் வாகனத்திலும், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மன் வெள்ளி கற்பக விருஷம் வாகனத்திலும், பராசக்தி அம்மன் வெள்ளி காமதேனு வாகனத்திலும், சண்டிகேஸ்வரர் வெள்ளி விமானத்திலும் அமர்ந்து நான்கு மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்த உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஏழாம் நாள் திருவிழாவில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் மரத்தேரில் எழுந்தருளி நான்கு மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். இந்த நிலையில் வரும் முப்பதாம் தேதி ஏழாம் நாள் திருவிழா நடைபெற உள்ளதால் மரத்தேரில் பொருத்தப்படும் கலசத்திற்கு அண்ணாமலையார் கோவிலில் உள்ள சம்பந்த விநாயகர் சன்னதி முன்பு கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலசங்களை எடுத்து வந்து விநாயகர் தேர், முருகர் தேர், அண்ணாமலையார் தேர், பராசக்தி அம்மன் தேர் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேருக்கு கலசங்கள் பொருத்தும் பணிகள் நிறைவு பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் திருக்கார்த்திகை விழா காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவை ஒட்டி மலைக்கோவில் சாயாரட்சை பூஜையில் விநாயகர், மூலவர், சண்முகர், சின்ன குமாரசுவாமி, துவார பாலகர்கள் மயில் வாகனத்திற்கு காப்பு கட்டுதல் நடந்தது. சண்முகார்ச்சனை, தீபாராதனை, தங்க சப்பரத்தில் எழுந்தருளல், சின்ன குமாரசுவாமி புறப்பாடு, யாகசாலை தீபாராதனை, தங்கரத புறப்பாடு நடந்தது. டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை சன்னதியில் பரணி தீபம் ஏற்றுதல் நடக்கிறது. திருக்கார்த்திகை தினமான டிசம்பர் மூன்றாம் தேதி அன்று மாலை தீப கம்பத்தில் மகாதீபம் ஏற்றும் நிகழ்வும் அக்னிலிங்க தரிசனமும் சொக்கப்பனை ஏற்றுதலும் நடக்கிறது. இதனைத் தொடர்ந்து திரு ஆவினங்குடி கோவில் பெரியநாயகி அம்மன் மகாதீபம் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்வு நடக்கிறது. காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கல்லாங்குளம் அண்ணாமலையார் கோவிலில் நேற்று திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் மூன்றாம் நாள் விழாவில் அண்ணாமலையாருக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று சிம்ம வாகனத்தில் மலர் அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அண்ணாமலையார் உண்ணாமுலை சமேதராய் காட்சியளித்து நடனம் புரிந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் சிம்ம வாகனத்தில் புறப்பாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. வருகிற டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள மகாதீப விழா வரை உற்சவம் நடைபெற்று தீபத்தன்று மலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது.
விழா ஏற்பாடுகளை கோவில் தலைமை அர்ச்சகர் விஜயகுமார சிவம் தலைமையில் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சிறுநாம்பூண்டி மதுரா சரவணபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிமலா ஐயப்பா திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சரவணபுரம் கிராமத்தில் எல்லாம் வல்ல சிவபெருமான் துணை கொண்டு தர்மசாஸ்தா அருள்பாலித்து வந்த நிலையில் பொதுமக்கள் ஆன்மீக அன்பர்களின் துணையோடு கலியுக தெய்வம் சபரிகிரி ஸ்ரீ தர்மசாஸ்தா தவக்கோலத்திலும் சுவாமி மாடக்கோவிலாக இருபத்தோரு படிகள் புதிதாக அமைக்கப்பட்டு பஞ்சவர்ணம் தீட்டி திருப்பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கடந்த புதன்கிழமை மாலையில் மங்கள இசையுடன் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேக விழா தொடங்கிய நிலையில் முதல் கால யாக பூஜையும் ஐயப்பா மூலமந்திர யாகம், பூர்ணாவதி தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலையில் கோ பூஜை, நாடி சந்தானத்துடன் தத்துவார்ச்சனை, ஸ்பரிசாவதி, தீவன்னவதி, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சபரிமலா ஐயப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சரவணபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள், ஐயப்ப மாலை அணிந்த சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.